சாய்ராம், நம்ம எல்லாருக்குமே ஸ்ரீராமர் யாருன்னு தெரியும் இல்லைங்களா?
தெரியும் சாய்ராம்.
ராமர் வந்து மனித ரூபத்துல வந்த தெய்வம். அது மட்டும் இல்லாம அவர் ஒரு மன்னரும் கூட இல்லையா? அப்போ என்ன ஆகுது, ஒரு நாள் ராமர் தன்னுடைய அரண்மனையில தன்னுடைய சிம்மாசனத்துல அமர்ந்திருக்கார். அப்போ ராமருடைய தீவிர பக்தரான ஆஞ்சநேயர் ராமருடைய பாதத்துக்கு பக்கத்துல கீழே அமர்ந்திருக்கார். உட்கார்ந்து சுவாமியுடைய பாதத்தை அமுத்தி விட்டு சேவை செஞ்சுட்டு இருக்கார். அப்போ ராமர் வந்து ஆஞ்சநேயரை பார்த்து ஒரு விஷயம் சொல்றாங்களாம். இங்க பாரு ஆஞ்சநேயா, நான் இப்போ உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போறேன், இதை நீ தெளிவா கேட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மந்திரம் ஒண்ணு சொல்லி அதற்கான பொருள், அர்த்தம், விளக்கம் எல்லாமே தெளிவா சொல்லிடுறாங்களாம். அது என்ன மந்திரம் அப்படின்னா சாகா வரம் பெறக்கூடிய மந்திரம். அதாவது அதை மிருத்யுஞ்சய மந்திரம்னு சொல்லுவாங்க. இந்த மந்திரத்தை ராமர் ஆஞ்சநேயர் கிட்ட சொல்லிட்டு, இதை விட முக்கியமான விஷயம், இதை நீ யார்கிட்டயுமே சொல்லக்கூடாது. அப்படியே ஒருவேளை நீ சொல்றதா இருந்தா கூட அறிவுள்ள மக்கள், ஞானம் வாய்ந்த மனிதர்கள், தெய்வீக பக்தியுள்ள மனிதர்கள், நல்லவங்க கிட்டதான் நீ சொல்லணும் அப்படின்னு ராமர் சொல்லிடுறாங்க. இதையெல்லாம் கேட்டுட்டு ஆஞ்சநேயர் சரிங்க சுவாமி சரிங்க சுவாமின்னு சொல்றாரு. சரி, அடுத்த நாள் ஆகுது. அடுத்த நாள் அதிகாலை 5 மணி. அப்போ ராமர் வந்து தன்னுடைய அரண்மனையில தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு டும் டும் டும்னு தண்டோரா அடிக்கிற சத்தம் கேக்குது. ராமர் தூக்கத்துல இருந்து முழிச்சுக்கிறார். சரி, என்ன நடக்குது, இவ்வளவு அதிகாலையில யாரு தண்டோரா அடிச்சு என்ன விஷயம் சொல்லிட்டு இருக்காங்கன்னு தெரியலையேன்னு எல்லாரும் வந்து ஒரு பதட்டத்தோட பாத்துட்டு இருக்காங்க. அங்க என்ன ஆகுது அப்படின்னா, நேத்து யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு ராமர் சொன்ன விஷயத்த ஆஞ்சநேயர் இன்னைக்கு ஊர் முழுக்க நாடு முழுக்க தண்டோரா அடிச்சு சத்தமா கத்தி கத்தி சொல்லிட்டு இருக்காராம். இத பாத்துட்டு இருந்த அந்த நாட்டுடைய மந்திரிக்கு வந்து கோபம் வந்துருது. இவர் நேரா போய் ஆஞ்சநேயர் கிட்ட கேக்குறாரு, ஏன் ஆஞ்சநேயா உனக்கு அறிவில்லையா? சுவாமி நேத்து யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு தானே சொன்னாங்க, இப்ப நீ என்னவோ நாடு முழுக்க ஊர் முழுக்க எல்லா மக்கள் கிட்டயும் அதுவும் தண்டோரா அடிச்சு சொல்லிட்டு இருக்கியே, இது உனக்கே நியாயமா இருக்கா அப்படின்னு மந்திரி கேக்குறாராம். எனக்கு ஆஞ்சநேயர் சொல்றாராம், சுவாமி சொன்னதானே நான் செஞ்சேன், நான் எந்த தப்புமே பண்ணலையே, நான் சரியாதான் பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. ரெண்டு பேர்த்துக்குமே வாக்குவாதம் ஆயிருது. சரி, இது இப்படியே பேசிட்டு இருந்தா சரி வராது, நம்ம இதுக்கான ஒரு பதில இதுக்கான ஒரு தீர்வை நம்ம போய் ராமர் கிட்டே கேட்போம்னு ரெண்டு பேரும் முடிவு பண்ணி மந்திரியும் ஆஞ்சநேயரும் ராமரை பார்க்க ராமருடைய அரண்மனைக்கு போறாங்க. ரெண்டு பேரும் அரண்மனைக்கு போயிட்டு இப்படி சுவாமிய பார்த்து, சுவாமி இந்த மாதிரி எல்லாம் நடந்துச்சுன்னு வந்து மந்திரி சொல்றார். இதை கேட்டுட்ட ராமர் வந்து ஆஞ்சநேயர் கிட்ட கேக்குறாங்களாம், ஏன் ஆஞ்சநேயா இப்படி பண்ண, என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது ராமர் கிட்டயும் ஆஞ்சநேயர் அதே பதில தான் சொல்றாராம். சுவாமி, நீங்க சொன்னதை தான் நான் செஞ்சேன், நான் எந்த தப்புமே பண்ணலங்க சுவாமி, நான் சரியாதான் பண்ணிருக்கேன். நீங்க வேணா இந்த மக்கள் கிட்டே கேட்டு பாருங்களேன், நான் என்ன சொன்னேன், நான் சொன்னது சரியா தப்பா நீங்க அவங்க கிட்டே கேட்டு முடிவெடுங்க அப்படின்னு ஆஞ்சநேயர் சொல்லிடுறாரு. சரின்னு சொல்லி அந்த நாட்டு மக்கள் எல்லாம் அரண்மனைக்கு வர சொல்லி உத்தரவிடுறாங்க. எல்லா மக்களும் அரண்மனைக்கு வந்துடுறாங்க. இப்போ அங்க கூடியிருந்த மக்கள் கிட்ட கேக்குறாங்க, சரி அதிகாலையில ஆஞ்சநேயர் வந்து தண்டோர அடிச்சு ஒரு விஷயத்த சொன்னார் இல்லையா உங்ககிட்ட, என்ன சொன்னார் அப்படின்னு கேட்கும்போது அந்த கூட்டத்திலிருந்து முதல்ல ஒருத்தர் ஓடி வந்து ராமர் கிட்ட போய், சுவாமி நான் சொல்றேன் தப்பா நினைச்சுக்காதீங்க, நீங்களோ ஒரு மன்னர், இந்த நாட்டுடைய மன்னர், ஆனா உங்க கூட இப்படி ஒரு குரங்க வச்சிட்டு இருக்கிறது உங்களுக்கு நல்லதில்ல அப்படின்னு சொல்றாராம். ராமருக்கே அறிவுரை சொல்றாராம். அடுத்ததா இன்னொருத்தர் என்னங்கிறாரு, அந்த லூசு குரங்கு இவ்ளோ அதிகாலையில தண்டோர அடிச்சு மக்களை எல்லாம் தொல்லை பண்ணிட்டு இருந்துச்சு, என்னமோ கத்திட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்றாராம். மூணாவதா ஒருத்தர் சொல்றாராம், ஆஞ்சநேயர் வந்து ஏதோ ஒரு மந்திரம் மாதிரி கத்திட்டு இருந்தாரு, என்னன்னு எங்களுக்கு புரியல அப்படின்னு சொல்றாராம். கடைசியா ஒருத்தர் சொல்றாராம், சுவாமி அவர் சொன்னது எனக்கு நல்லாவே புரிஞ்சுது, அவரு சாகாவரம் பெறக்கூடிய மந்திரத்தை சொன்னாரு, இதை கேட்கறதுக்கு நான் எவ்வளவு புண்ணியம் பண்ணிருக்கணும், அதுவும் சுவாமி உங்களுடைய தீவிர பக்தரான ஆஞ்சநேயரே எங்க கிட்ட நேரடியா வந்து இந்த மந்திரத்தை சொல்லும் போது இதை கேட்கறதுக்கு நான் எவ்வளவு பாக்கியம் பண்ணிருக்கணும்னு நினைச்ச சந்தோஷத்துல ஆனந்த கண்ணீர் விடுறாராம். அப்போ இந்த இடத்துல ஆஞ்சநேயர் பண்ணது சரியா தப்பாங்க சாய்ராம்? கட்டாயமா சரிதான். ஏன்னா ஆஞ்சநேயர் எப்பவுமே ராமர் வார்த்தைக்கு மீறி எதுவுமே பண்ணதில்லை, பண்ணவும் மாட்டார். ராமர் என்ன சொன்னாங்க? இந்த மாதிரி அறிவுள்ள மக்கள் கிட்ட, ஞானம் இருக்கிறவங்க கிட்ட, தெய்வீக பக்தி இருக்கிறவங்க கிட்ட சொல்லுன்னு சொன்னாங்க. ஆனா ஆஞ்சநேயரோ ஊர் முழுக்க நாடு முழுக்க தண்டோர அடிச்சு சொன்னார். ஆனா அதை கேட்ட எல்லாரும் அவர் என்ன சொல்றாருன்னு புரிஞ்சு கேட்டு வந்தாங்களா? இல்ல, ஒரு சிலருக்கு மட்டும்தான் புரிஞ்சுது இல்லையா? அதே போலதான் நம்ம பிரேமசாயி பகவானுடைய பக்தர்கள் வந்து வராங்க, சுவாமி கிட்ட நிறைய அற்புதங்களை அனுபவிக்கிறாங்க, சுவாமியுடைய மகிமைகளை எல்லாம் பத்தி புரிஞ்சுக்கிறாங்க. சரி, தான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படிங்கிற நல்ல எண்ணத்துல எனக்கு சுவாமி கிட்ட வந்து இந்த மாதிரி எல்லாம் நல்லது நடந்துச்சு, எந்த மாதிரி எல்லாம் எனக்கு அற்புதங்கள் நடந்துச்சு, சரி இது வந்து நம்ம அடுத்தவங்களுக்கு சொன்னா அவங்களுக்கு உபயோகமா இருக்குமே அப்படிங்கிற நல்ல எண்ணத்துல போய் எல்லார்கிட்டயும் சொல்றாங்களாம். அதை கேட்கிற யாராவது நம்புவாங்களா? யாருமே முதல்ல எடுத்த உடனே நம்ப மாட்டாங்க. சரி, இப்ப நீங்களே இருக்கீங்க, வார வாரம் வியாழக்கிழமை வரீங்க, சுவாமிய பாக்குறீங்க, சுவாமிய பத்தி புரிஞ்சுக்கிறீங்க. சரி, நம்ம போய் இதை நம்ம நண்பர்கள் கிட்ட, தெரிஞ்சவங்க கிட்ட, சொந்தக்காரங்க கிட்ட எல்லாம் சொல்லலாம் அப்படின்னு போய் சொன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க?
முதல்ல எடுத்த உடனே போடா உனக்கு வேற வேலையே இல்லையா அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? அதை கேட்டா கூட பரவாயில்ல, நீ எதுக்கு வேலையில்லாம அங்க போயிட்டு இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரி தான் சார், இப்போ சாகாவரம் பெறக்கூடிய மந்திரம்ங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு விஷயம். அத அந்த தெய்வமே சொல்லிவிட்டு அந்த தெய்வத்துடைய பக்தரே நேர்ல வந்து மக்கள் கிட்ட சொன்னாலும் அதை கேட்கறதுக்கு யாருமே தயாராக இல்லை, அந்த ஒரு சிலரை தவிர. சுவாமி சொன்ன மாதிரி அந்த ஞானம் இருக்கிறவங்களுக்கு அது புரியும். அதே போலதான் இங்க அந்த தெய்வமே மனித ரூபத்துல வந்திருக்காங்க, உங்ககிட்ட வந்து உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க, நேர்ல பேசுறாங்க, உங்களால சுவாமி கிட்ட பேச முடியும், எனக்கு இவ்வளவு அற்புதங்கள் நடந்திருக்கு, எனக்கு இவ்வளவு நன்மைகள் நடந்திருக்கு, நீங்க என்னதான் ஆதாரத்தோட கொண்டு போய் காமிச்சாலும் அதை நம்புறதுக்கு யாரும் தயாராக இல்லை. அப்படிதானா இல்லையா சாரா? எல்லாரும் அங்க ராமர் பார்க்க வந்தவங்க என்ன சொன்னாங்க? ஏதோ கத்திட்டு இருந்தாங்க, ஏதோ ஆஞ்சநேயர் கத்துனாரு அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? அது போலதான் அந்த ஞானம் இருக்கிறவங்களுக்கு நம்ம என்ன சொல்ல வர்றோங்கிறது புரியும். அவங்க முதல்ல கேட்பாங்க, கேட்டுட்டு வந்து சரி என்ன நடக்குதுன்னு பார்த்து அதுக்கப்புறமா சுவாமியை புரிஞ்சுக்குவாங்க. அதை புரிஞ்சவங்களுக்கு அது சொர்க்கம், இல்லாதவங்களுக்கு அது ஏதோ லூஸ் மாதிரி கத்துறாங்கன்னு அர்த்தம் இல்லைங்களா? அப்போ இங்க இருக்கிற நம்ம எல்லாரும் பாக்கியசாலிகளா இல்லையா? கட்டாயமாக, நிச்சயமாக, சத்தியமாக இங்க இருக்கிற எல்லாருக்கும் சுவாமியுடைய அருள் இருக்கு. ஏன் தெரியுங்களா? சுவாமியுடைய அருள் இல்லாம யாரும் இந்த புண்ணிய பூமிக்கு வர முடியாது, சுவாமியை தரிசிக்க முடியாது, சுவாமியை தொட்டு வணங்க முடியாது, சுவாமி கிட்ட பேசக்கூட முடியாது. அப்போ சுவாமியுடைய அருள் நம்ம எல்லாருக்குமே இருக்கு. அங்க ஆஞ்சநேயர் சொன்னதை எப்படி உதாசீனப்படுத்திட்டு போனாங்களோ அங்க நஷ்டம் யாருக்கு? அதை கேட்காம போனவங்க இல்லையா? அதே மாதிரிதான் இங்க நம்ம சுவாமியுடைய பக்தர்களும் போய் சுவாமிய பத்தி எல்லாருக்கும் எடுத்து சொல்றாங்க. அதை கேட்கறதும் கேட்காததும் அவங்களோட கையில இருக்கு. சரி, அதை விடுங்க. நீங்க உங்களுடைய கடமைகளை தவறாம செய்யணும். என்ன செய்யணும்? நீங்க சுவாமியை பார்க்க வரணும், சுவாமியை கெட்டியா புடிச்சுக்கணும், சுவாமி மேல முழுமையான நம்பிக்கை வைக்கணும், சுவாமியை பத்தி மக்களுக்கு எடுத்துரைக்கணும். இப்போ ஆஞ்சநேயரை வந்து எல்லாருமே திட்டினாங்க இல்லையா? அந்த ஊர் மக்கள் எல்லாருமே திட்டினாங்க. அந்த மந்திரியே என்ன சொன்னாரு? அறிவில்லையான்னு கேட்டாரு. எல்லாரும் லூசு, குரங்கு, பைத்தியம்னு சொல்லி திட்டினாங்க. ஆனா அதுக்காக ஆஞ்சநேயர் நின்னுட்டாரா? தயங்கி நின்னாரா? இல்லவே இல்லை. ராமர் சொன்னதை அவர் செஞ்சார். அவருடைய கடமையா அவர் கரெக்டா செஞ்சார் இல்லையா? ராமர் சொன்னதை தெய்வ வாக்கு ஆஞ்சநேயருக்கு, அதை புரிஞ்சு அவரு அவருடைய கடமையை செஞ்சார். அதே மாதிரி தான் நம்ம எதுக்காகவும் தயங்கி நிக்க கூடாது. நம்மளுக்கு தெரியும் சுவாமி யாரு, சுவாமி கிட்ட சுவாமிக்கும் நமக்கும் இருக்கிற பந்தம் நமக்கு தெரியும் இல்லையா? அதனால சுவாமிக்கு நம்ம முழுமையான நம்மளோட தூய்மையான அன்பை கொடுப்போம் சாராம். சுவாமி நம்ம கிட்ட இருந்து வேற என்ன கேக்குறாங்க? எதுவுமே கிடையாது. உங்க அன்பை, தூய்மையான அன்பை நீங்க சுவாமிக்கு கொடுத்தா போதும். அதே போல சுவாமி மேல தூய்மையான உண்மையான நம்பிக்கையும் பக்தியும் வைங்க. மிச்சதை எல்லாமே சுவாமி பாத்துக்குவாங்க. நன்றி. ஜெய் சாய்ராம்.